ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் பேசும்போது எப்போது இப்போதாரமளி நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழை சிவயோ சிலவோ விளையாடி விண்ணோர்கள் ஏத்துதற்கு பூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஆரேலோர் எம்பாவாய். அடுத்தது பெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தேன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லோ தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் துடையிரீசன் பழாடீர் பாங்குடை
புத்தடியும் புண்மை தீர்த்து கொள்ளாதோ
ஆட்கொண்டார் தோணி நண்புடமை அறியோமோ சித்தமழகியார்
எல்லோ பாடாரோணம் சிவனை
இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய்.
பொன்னித்திரை
இன்னா புலர்ந்தின்றோ அன்ன கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்ளவா
சொல்லுவோம் அவ்வளவும்
கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு நீ யானை பாடி கசிந்துள்ள உள்ளிருக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய்.
விண்ணுக்கு
நான் முகனும் காணாமலையினை நாம்
போலறிவோம் என்றுள்ள
போக்கங்களே பேசும் பாலுரு தேன்வாய்
படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவி அறிவறியான்
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி
கோதாட்டும்
சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும்
உணராய் உணராயான்
ஏலக்குழலி நன்னாளை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன். போன திசை பகராய் இன்னம் புலர் நின்றோ வானே நிலமே பிறவே அறிவறியா வந்தம்மை
தலையளித்தாட்கொண்டருளும்
வான்வார் கழல் பாடி
வந்தோர் உருவாய் திறவாய்
ஊனே உருகாய் உனக்கே உருவும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை
பாடலோர் எம்பாவாய்.
அன்னையும்
சிலவோ பல அமரர்
உன்னற்கரியார்
ஒருவன் இருந்திரான்
சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் என்ன ஈசேர் மெழுகொப்பாய்.
என்னானை என்னரைய
இன்ன முதல் நல்லோமும் சொன்னோம் கேள்வி உவேரா இன்னம் போய் உட்காந்துக்கோ. உன் இடம் போட ராத்திரி வரைக்கும் உட்காந்துக்கோ.
வானகிணத்தியால் என்னை துயிலே
பாபா கொஞ்சம் தள்ளிக்கோ, உட்காந்துக்கோ.
கோழி சிலம்ப
சிலம்பம் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் என் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி ஏழில் பரங்கருணை ஏழில் விழு பொருள்கள் பாடினும் கேட்டிலையோ
வாடிதென்ன உலகமோ ஆகிறவாய்.
அழியானன் மா காத்து வருது வா, சில்லுன்னு இல்லை உனக்கு.
காத்தே பத்தல, வேர்த்து போகுது.
பாடேலோரெம்பாவாய் பழம்பொருளுக்கு.
உன்னை பழம்பொருளே.